தலைவர் முதலமைச்சர் அவர்களுடைய வழிகாட்டுதலிலே இன்றைக்கு இந்தியா என்ற ஒரு கூட்டணியை அமைத்து அதிலே அங்கம் பெறுகின்ற கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய அண்ணன் எங்களுடைய அரசியல் ஆசானுடைய வழிகாட்டுதலின் பேரிலே namakkal நாடாளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளராக என்னை நான் இங்கே அறிமுகம் செய்த கடமைப்பட்டுள்ளேன். என்னுடைய பெயர் வி எஸ் Matheswaran. என்னுடைய தந்தையார் பெயர் கே செல்லப்பன். என்னுடைய தாயார் பெயர் வரதம்மாள். என்னுடைய மனைவி பெயர் சுமதி. பிஎஸ்சி எம்எஸ்சி எம்எட் பட்டதாரி ஆசிரியர், namakkal உயர்நிலைப் பள்ளியிலே ஆசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கின்றார். எனக்கு இரண்டு மகன்கள். பெரியவன் பெயர் சாண்டு லெனின். அவன் பிஏ பிஎல் எல்எல்பி முடித்துவிட்டு உயர்நீதிமன்றத்திலே வழக்கறிஞராக பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். என்னுடைய இளைய மகன் சாண்டில்யன் பதினொன்றாம் வகுப்பு முடிக்கப் போகின்றான். என்னுடைய தொழில் டிரான்ஸ்போர்ட் தொழில், எல்பிஜி வைத்து தொழில் செய்து கொண்டிருக்கின்றேன். அடிப்படையாக என்னுடைய குடும்பம் விவசாய குடும்பத்தை சார்ந்தது. என்னுடைய அரசியல் அனுபவம் என்று சொன்னால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து என்னுடைய சொந்த பகுதியாக சேந்தமங்கலம் சட்டமன்ற தொகுதியிலே என்னுடைய கிராமத்திலே ஐயாயிரம் கவுன்சிலராக நான் பொறுப்பேற்று சேந்தமங்கலம் ஒன்றியத்தினுடைய துணைத் தலைவராக ஐந்து ஆண்டு காலம் ரெண்டாயிரத்தி ஆறிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை பணியாற்றியிருக்கின்றேன். என்றைக்கு என்னுடைய அரசியல் ஆசான் ரெண்டாயிரத்தி எட்டிலே இந்த கொங்கு மண்டலத்திற்கு காலடித்து வைத்தாரோ அன்றிலிருந்து மூன்று ஆண்டு காலம் மாவட்ட அமைப்பாளராகவும் இன்றைக்கு பன்னிரண்டு ஆண்டு காலம் மாவட்ட செயலாளராகவும் என்னை பணியை அமர்த்தி கொண்டு என்னுடைய சமுதாயத்துக்காகவும் என்னுடைய கூட இருக்கின்ற அனைத்து கொங்கு மண்டலத்திலிருந்து அனைத்து சமுதாயத்துக்காகவும் நான் அரும்பாடு பட்டு கொண்டிருக்கிறேன் என்பதை நான் சொல்லி தெரிய தேவையில்லை. என் பகுதியில் இருக்கின்ற அத்தனை சமுதாயத்தை கேட்டாலும் உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்வேன். என்னை பொறுத்தவரை நண்பர் நம்முடைய நகரமன்ற செயலாளர் சொன்ன போல ஏதோ அரசியலுக்கு வந்துவிட்டு வெற்றியடைந்து விட்டு யார் பேச்சையும் கேட்காதவன் அல்ல. பதினைந்து ஆண்டு காலம் அரசியல் அனுபவத்தை வாய்ந்தவன். இங்கு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒவ்வொரு உறுப்பினருடைய உணர்வுகளையும் புரிந்து கொண்டவன் நான். இங்கு இருக்கின்ற கூட்டணி கட்சியில் இருக்கின்ற ஒவ்வொரு உறுப்பினரையும் உணர்வை புரிந்து கொண்டவன் நான். அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையிலே இதை தலைமை பொறுப்பேற்று இங்கே நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த ஊழியர் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற மரியாதைக்குரிய இந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் நண்பர் மரியா மதுரா செந்தில் அவர்களும் அண்ணன் சந்திரகுமார் அவர்களும் என்னுடைய அரசியல் ஆசான் அவர்களும் இங்கே வந்திருக்கின்ற உடன்பிறப்புகள் அத்தனை பேருக்கும் இங்கே எலச்சிபாளையம் மேற்கு ஒன்றியத்தினுடைய கழக செயலாளர் மரியாதைக்குரிய சகோதரர் செல்வராஜ், திருச்செங்கோடு ஒன்றியத்தினுடைய செயலாளர் சகோதரர் தங்கவேல், திருச்செங்கோடு நகர கழக செயலாளர் சகோதரர் கார்த்திகேயன், மல்லசமுத்திரம் பேரூர் கழக செயலாளர் திருமலை, மல்லசமுத்திரம் ஒன்றிய கழக செயலாளர் சகோதரர் பழனிவேல், மாநில சமூக வலைதள பொறுப்பாளர் ரியா, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணன் ஆர் நடேசன் ரங்கசாமி, பொதுக்குழு உறுப்பினர்கள்
தமிழகத்தினுடைய வனத்துறை அமைச்சர் வருகை தந்துள்ளார். அந்த இடையில் இருப்பவர்கள் மட்டும் கொஞ்சம் வழிவிட்டு நிற்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பொதுக்குழு உறுப்பினர்கள் சகோதரர் எஸ் ஆர் பழனியப்பன், திருநாவுக்கரசு, இந்திராணி, மாவட்ட துணை செயலாளர். இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தரும் மரியாதைக்குரிய வனத்துறை அமைச்சர் டாக்டர் mathiventhan அவர்களை வருக வருக என அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மாவட்டத்தினுடைய துணை செயலாளர்கள் சகோதரர்கள் மயில்சாமி, சாந்தி, திருச்செங்கோடு நகரமன்ற தலைவர் நளினி சுரேஷ் பாபு, ஆதி திராவிட நல அமைப்பாளர் ராஜவேல், அனைத்து சார்பணி பொறுப்பாளர்களுக்கும் கூட்டணி கட்சியினுடைய பொறுப்பாளர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நான் என்னை உதயசூரியன் சின்னத்திலே நீங்கள் வாக்களித்து இந்த நாடாளுமன்றத்திலே என்னை அமர வைக்கும் பொழுது இந்த பகுதியினுடைய தொழில் ரீதியாக பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உள்ளாட்சி பகுதிகளில் இருக்கின்ற நம்முடைய மக்களுடைய அடிப்படை வசதிகளாக இருந்தாலும் சரி, கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய நிர்வாகிகளும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகளும் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் நதி ராஜவேல் உள்ளிட்ட இங்கே கண்டிப்பாக என்னுடைய பணி இங்கே யாருடைய மனமும் கோணாத அளவுக்கு என்னுடைய பணியை கண்டிப்பாக செய்து முடிப்பேன் என்று இந்த நேரத்திலே நான் அன்போடு தெரிவித்துக் கொண்டு, நீங்கள் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்களிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். இங்கே மரியாதைக்குரிய தலைவர்கள் எல்லாம் சொல்லும் போது கிட்டத்தட்ட கடந்த முறை இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலே அண்ணன் ஏ கே பி சின்ராஜ் அவர்களை இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே நீங்கள் வெற்றியடை செய்தீர்கள். அதைவிட இன்றைக்கு எழுச்சியை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நம்முடைய வெற்றி ஐந்து லட்சத்தை தாண்டி இருக்கும் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் namakkal மேற்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் எஸ் எம் மதுரா செந்தில் அவர்கள் உரையாற்றுவார்.